இப்போ வந்து நீங்கள் இன்னைக்கு உங்கள் ஸ்பீச்சை பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு எம்ஜிஆரை வந்து நீங்கள் உதாரணம் காட்டுறீங்க. எம்ஜிஆரை வந்து நீங்கள் உதாரணம் காட்டுங்க, அது வந்து மற்ற விஷயத்துக்கு காட்டலாமே தவிர்த்து அதை உங்கள் கூட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு லெஜண்ட். அவர் அவரோட கால் தூசி கூட நீங்கள் ஆக மாட்டீங்க நீங்கள், ஓகேவா? எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, அவர் வந்து அறிஞர் அண்ணாவால் உருவா கா காட்டப்பட்டு எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இது இப்போ எங்கே இருக்குது தெரியுமா? அப்படி இப்படின்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்கல்ல. அடுத்தவங்க கட்சியை பற்றி நீங்கள் பேசாதீங்க. உங்கள் கட்சியை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை பற்றி பேசுங்க தவிர்த்து நீங்கள் எதுக்கு மற்றவங்க கட்சிக்கு எதுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க சொல்லுங்கள்? ஏங்க நீங்கள் இப்போ நடத்துறீங்க. இன்னைக்கு காலையில் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. இப்போ வந்து உங்களை இன்னைக்கு சந்திக்க வரணும்னா கியூஆர் கோடுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் சார் வர சொல்லியிருக்காங்க.